Delhi கார் வெடிகுண்டு தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டது உமர் நபி என்பது டிஎன்ஏ பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டது. காரில் கிடந்த உடல் பாகங்களின் டிஎன்ஏவும் உமர் நபியின் தாயின் டிஎன்ஏவும் பொருந்தியதாக அண்மை செய்தியானது வெளியாகியுள்ளது. துருக்கி சென்று வந்த பிறகு உமர் நபி பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கார் வெடிப்பு தாக்குதலில் துருக்கி துருக்கிக்கு தொடர்பா என புலனாய்வு அமைப்புகள் சந்தேகம் அடைந்துள்ளன. பயங்கரவாதிகள் வாங்கிய இரண்டாவது கார் ஹரியானா அருகே உள்ள கிராமத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாதிகள் வாங்கிய இரண்டாவது கார் ஹரியானா அருகே உள்ள கிராமத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. D L ten C K zero four five eight எனும் பதிவெண் கொண்ட சிவப்பு நிற ஃபோர்டு ஈகோஸ்போர்ட் கார் பறிமுதல் செய்யப்பட்டது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். Delhi கார் வெடிகுண்டு தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டது உமர் நபி என்பது டிஎன்ஏ பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அண்மை செய்தியானது வெளியாகியுள்ளது. காரில் கிடந்த உடல் பாகங்களின் டிஎன்ஏவும் உமர் நபியின் தாயின் டிஎன்ஏவும் பொருந்தியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், இந்த விசாரணையில் தற்போது ஏற்பட்டிருக்கும் முன்னேற்றம் தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்க விக்னேஷ்.
வணக்கம் திவ்யா. Delhi செங்கோட்டை அருகே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கார் வெடிப்பு சம்பவம் என்பது நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பத்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு கட்ட விசாரணைகளுக்கு பிறகு குறிப்பாக Delhi மாநகர காவல்துறை, என்ஐஏ உள்ளிட்ட பல்வேறு புலனாய்வு அமைப்புகள் மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையிலும் கிடைக்கப்பட்ட தடயங்களின் அடிப்படையிலும் இது பயங்கரவாத அமைப்புகளுடைய தாக்குதல் என நேற்றைய தினம் இந்திய அரசு சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய விசாரணையின் பின்னணியில் இந்த சம்பவத்தின் தொடர்பாக பல்வேறு பகிரங்கமான பல்வேறு திடீர் தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் வெளியான தகவலின் அடிப்படையில் இந்த சம்பவம் என்பது தீபாவளிக்கு திட்டமிட்டு அப்போது தோல்வியடைந்த நிலையில் குடியரசு தினத்தை அன்று நிகழ இருந்ததாகவும் அந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய உமர் அபியினுடைய கூட்டாளி நேற்றைய தினம் வாக்குமூலம் அளித்திருந்தார். இந்த நிலையில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது உமர் நபிதானா என்பது தொடர்பான விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்த சூழலில் தற்போது ஒரு முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் அந்த காரில் வெடித்து சிதறிய காரில் இருந்த நபரினுடைய உடல் பாகங்களும் உமர் நபியினுடைய தாயினுடைய டிஎன்ஏவும் பொருந்தியதன் அடிப்படையில் இந்த சம்பவத்தை திட்டமிட்டு அரங்கேற்றியது உமர் நபிதான் என்பது உறுதியாகி இருப்பதாக தற்போது கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கடந்த சில தினங்களுக்கு முன்பாகவே துருக்கிக்கும் இந்த Delhi யில் நடைபெற்ற கார் வெடிப்பு சம்பவத்திற்கும் தொடர்பு இருப்பதாக பல்வேறு சந்தேகங்கள் எழுந்த நிலையில் உமர் நபியும் துருக்கி சென்று வந்த பிறகு இந்த பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டிருப்பது விசாரணையின் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. நேற்றைய தினம் மத்திய அமைச்சரவையில் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவத்திற்கு காரணமான அனைவர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், அதற்கான பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. என்ஐஏ சார்பில் இந்த வழக்கை விசாரிப்பதற்கு பத்து பேர் கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டு விசாரணையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் துருக்கிக்கு சென்று வந்த பிறகு இந்த கார் வெடிப்பு விபத்து நடைபெற்றிருப்பதை காரணமாக கொண்டு கார் வெடிப்பு தாக்குதலில் துருக்கிக்கும் தொடர்பா என்ற ஒரு கோணத்தில் புலனாய்வு அமைப்புகள் தங்களுடைய சந்தேகத்தையும் விசாரணையும் விரிவுபடுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த உமர் நபி கடந்த பனிரெண்டு நாட்களுக்கு முன்பாக இரண்டாவது ஒரு கார் வாங்கியதாக, அதாவது ஹோண்டாய் ஐ டுவெண்ட்டி காரின் மூலமாக இந்த வெடி வெடிப்பு சம்பவம் நடத்தப்பட்டது. அதற்கு முன்பாக பன்னிரண்டு தினங்களுக்கு முன்பாக போர்டு நிறுவனத்தினுடைய ஈகோ ஸ்போர்ட் காரை அவர் வாங்கியதாகவும் தகவல் வெளியான நிலையில் அந்த கார் தொடர்பான தீவிர விசாரணை நடத்தப்பட்டது. தற்போது ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் அந்த இரண்டாவது காரும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தீவிர பரிசோதனைக்கு பிறகு அந்த கார் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக புலனாய்வு அமைப்பு அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விசாரணை மேலும் விரிவடைய தொடங்கி இருக்கிறது. இந்த சம்பவத்தில் ஏற்கனவே தொடர்புடைய எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் மேலும் இதற்கு மூளையாக செயல்பட்டவர்கள் பின்னணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்ற கோணத்திலும் விசாரணை விரிவடைய தொடங்கி இருக்கிறது. திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.